Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். காலையில் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு பரபரப்பான நேரத்தில் சட்னி சாம்பார் வச்சு சாப்பிட முடியாத நேரத்தில் இந்த மாதிரி நம்ம ஒரு கிச்சடி டக்குன்னு ஒரு 15 நிமிஷத்தில் செஞ்சு சாப்பிட்டு போகலாங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க. வீடியோலாம் போய் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தான் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ஃபேன் வச்சுருக்கேன். இப்போ ஃபேனில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம் எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்தம்பருப்பு வெடிச்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு மிளகாய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பொடியாக நறுக்குனது, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதில் பட்டாணிக்கு வெங்காயத்துக்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இதில் 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கிச்சடிக்கு தேவையான தண்ணி ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க வச்சுக்கலாம். உப்பு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்குது. இப்போ இதில் நம்ம சேமியாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கலந்து விடுங்க. ஒரு 2 நிமிஷம் நம்ம சிம்மிலே போட்டு மூடி போட்டு எடுத்துக்கிறலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு, கலந்து விட்டுக்கலாம். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு 2 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கிடுவோம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு.
நம்முடைய அருமையான சேமியா கிச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா உதிரி உதிரியாக இருக்குங்க, குழையாமல். இப்போ இதில் நம்ம இறக்க போகும்போது ஒரு ஸ்பூன் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு இதில் மல்லி இலை இருந்தால் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. ஒரு சிம்பிளான காலையில் ஒரு சேமியா கிச்சடி இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சு சாப்பிட்டுட்டு கூட என்னன்னாலும் நம்ம எடுத்துக்கலாங்க குடிக்கிறதுக்கு. இந்த சேமியா கிச்சடியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு தாங்க. டக்குன்னு ஒரு ஆஃபீஸ் போகிறவங்க சிம்பிளாக லைட்டாக காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு இந்த மாதிரி கிச்சடி செஞ்சு சாப்பிட்டு போகலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.